இப்போ நம்ம எங்க நிக்கிறோம் சொன்னா, சென்னை டு பெங்களூர் புதிய தேசிய நெடுஞ்சாலை எக்ஸ்பிரஸ் ஹைவேன்னு சொல்லக்கூடிய நம்ம இப்ப வந்து பொன்னை பக்கத்துல திருவலம் சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை இணைக்கக்கூடிய ஒரு இடத்துல நிக்கிறோம். இந்த சாலையை பத்தினா மொத்தம் பதினேழாயிரம் கோடி ரூபாய் திட்டத்தில் உருவாக்குறாங்க. இந்த சாலையோட சிறப்பு அம்சம் என்னன்னா, இது நேஷனல் ஹைவே ஸ்பீடு வே சொல்லக்கூடிய இது வந்து அதிவிரைவு சாலை. இந்த அதிவிரைவு சாலை, இந்த சாலையில பயணிச்சா ஐந்துல இருந்து நாலுல இருந்து ஐந்து மணி நேரம் ஆகும் பெங்களூர் போறதுக்கு. நாம இன்னொரு தேசிய நெடுஞ்சாலை இருக்கு. அந்த தேசிய நெடுஞ்சாலை போனா நமக்கு ஆறுல இருந்து ஏழு மணி நேரம், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நமக்கு நேரம் குறைய போகுது இந்த இந்த சாலையில பயணிச்சா. இந்த சாலை மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்? இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். நூத்தி எட்டு கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் பயணமாகுது. அங்கிருந்து ஆந்திராவில் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஆந்திரா பயணமாகுது. கர்நாடகாவில் எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் பயணம் பண்றோம். மொத்தம் மூணு மாநிலத்தை தேசியத்தை கூட இணைக்கிறோம். மூணு மாநிலத்தினுடைய கிராம சாலைகளையும் மூணு மாநிலத்துடைய சின்ன சின்ன கிராம சாலைகளை தேசிய நெடுஞ்சாலை இணைக்கிறோம். இது மூலியமா என்ன நமக்கு பயனு? ரெண்டு மணி நேரம் நேரம் குறையுது மட்டும் இல்ல, பல வாகனங்களுக்கு பியூல், அதாவது பெட்ரோல் டீசல் மிச்சமாகுது. நேரம் குறையுது மட்டும் பெட்ரோல் டீசல் மிச்சமாகுது ஒண்ணு. ரெண்டாவது, பதினேழாயிரம் கோடி ரூபாய் இந்த அரசு ஒதுக்கி சாலை அமைச்சிருக்காங்க. மத்திய அரசாங்கம் என்ன செய்துச்சுன்னு கேட்கறாங்கல்ல தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள். நான் ஏன் ஜிஎஸ்டி கொடுக்கணும், நான் ஏன் வரி கொடுக்கணும்? நாட்டோட கட்டமைப்பை உயர்த்துறாங்க. கிராம சாலைகளை நகர சாலை கூட இணைச்சு பெருநகரத்தை கூட இணைக்க போறாங்க. இது எவ்வளவு பெரிய தொலைநோக்கு திட்டம், இது எவ்வளவு வரவேற்பு பண்ணக்கூடிய திட்டம். இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஊடகங்கள், தமிழ்நாட்டுக்கு அரசியல்வாதி பேசுவாங்களா? இவங்க எதுக்கு நூறு நாள் வேலைக்கு பணம் தரல, கல்வி திட்டத்துக்கு பணம் தரல, மோடி அரசாங்கம் எங்களை வஞ்சிக்குது, வேற என்ன சொல்ல தெரியும் இந்த திமுக அரசாங்கத்தால? இங்க அண்டி பிழைக்கிற திமுக நக்கி பிழைக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் மோடிக்கு எதிராக பேசிட்டு இருக்கான். எவெல்லாம் மோடி எதிர்த்து பேசுறானோ, எவெல்லாம் பாரத பிரதமரை பாரத நாட்டை எதிர்த்து பேசுறானோ அவன் இந்த ரோட்ல போக போறான். வெறும் பிஜேபி காரன், ஆர் எஸ் எஸ் காரன், இந்து முன்னணிக்காரன், வெறும் தேசத்தை நேசிக்கிறவங்க மட்டும் இல்ல, இந்த தேசத்தை துண்டாடு நினைக்கிறான் பாருங்க திமுக கம்யூனிஸ்ட் நக்சல், அவன் கூட இந்த ரோட்ல பயணிக்க போறான். சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பதினேழாயிரம் கோடி ரூபாயில இந்த சாலை உருவாகிட்டு இருக்கு. இது வரவேற்கத்தக்க திட்டம். தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பயன் தரக்கூடிய திட்டம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மூணு மாநிலத்தில் பயணிச்சு போய் பெங்களூருக்கு போக போகுது. நேரம் குறைவா போகுது. அற்புதமான இந்த சாலை அமைச்சு இது கிராம மக்கள் நகரத்துக்கு போகக்கூடிய, கிராமத்தில் இருக்கிற பொருட்கள் நகரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொருளாதார அதிவிரைவமா கொண்டு போக போறாங்க. இங்க கிராமத்தில் இருக்கிற பொருட்கள் சீக்கிரம் நகரத்துக்கு போக போகுது. அப்ப சந்தை இங்க உயரப்போகுது, கிராம வாழ்க்கை தரம் உயரப்போகுது. எவ்வளவு பெரிய தொலைநோக்கு திட்டத்தை மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. தமிழ்நாட்டை இதை வரவேற்கணும். இதை வரவேற்க வேண்டிய அற்புதமான திட்டம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.